நான் சின்ன பையனாக இருக்கும்போது கழுதைனா ஏதோ ஒரு இதை தான் சொல்லியிருக்கிறாங்க, படிக்கலைன்னா கழுதை தான் மேய்க்க போகணும் வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு கழுதையிலே இவ்வளோ ஒரு ப்ராடக்ட்லாம் இருக்கா, இவ்வளோ இது உற்பத்தி பண்ண முடியுமான்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. இதில் கழுதையிலேருந்து ஒன்னு ஒன்னும் ஒன்னு ஒன்னும் காசு. அது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல இதாக இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது கழுதையை வந்து ஒவ்வொரு தெரு தெருவாக வந்து அதோட பாலை வந்து ஒரு சங்கை பிடிச்சி கொடுத்துட்டு 30, 50 அப்படிலாம் விற்றுருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் ஏதோ விளாட்டு போக்கில் தான் சும்மா குடிச்ச மாதிரி இருந்திருக்குன்னு. ஆனால் கழுதையோட பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகர்னு இப்போ தான் எனக்கு புரியுது. ஒவ்வொரு நிறைய இந்த ஐந்திணை பண்ணைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கழுதை பண்ணையில் உள்ள கழுதையை வச்சு இவ்வளோ ப்ராடக்ட் பண்ண முடியுமா வைக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. இங்கே வரதுக்கு முன்னாடியே நான் யூடியூப் சேனல்லையும் கழுதையோட எல்லா இதுவுமே பார்த்துருக்குறேன். அது போக நான் அமேசானு, இந்தியா மார்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் சும்மா தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கழுதையோட அந்த சாணத்திலேருந்து சாம்பிராணிலேருந்து அந்த அதோட முடியை வச்சு தயாரிக்கிற தாயத்திலேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவில் விலையில இருக்குது. அதை வாங்குறதுக்கு இந்தியா ஃபுல்லாக ஆள் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக ஆள் இருக்கிறாங்க.